நம்ம நாட்டுல பாத்தீங்களா, மொய் எழுதுறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. இப்போ யாருக்கான காசு கொடுத்தா கூட நம்ம தமிழகத்தில் மட்டும்தான் இந்த வழக்கம். நீ இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. கொடுத்தா பதினோரு ரூபா கொடுப்பாங்க, இருபத்தோரு ரூபா கொடுப்பாங்க, ஐம்பத்தோரு ரூபா கொடுப்பாங்க, நூற்றி ஒன்று, ஆயிரத்தொன்று, அதுக்கு மேலே லட்சத்து ஒன்று கொடுத்துக்கலாம். இது ஏன் இப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம நாட்டில் வழக்கப்படி உண்மையில இதை கூட தோணுதுங்க. இப்போ நம்ம தமிழில் காசு அப்படிங்கிறோம்ல, அதைத்தானே இங்கிலீஷ்காரன் கேஷுங்கிறான் இல்லை, அப்புறம் மணிங்கிறான்ல, அது நம்ம ஊரில் மானியம் அப்படிங்கிறோம், பங்குங்கிறோம், அவன் பேங்க்குங்கிறான். ஆக மொத்தம் தமிழ்லேருந்து தான் அங்கே போயிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். யோசனை பண்ணி பாருங்க, நம்ம தானே முத முதல்ல காசு காசுன்னோம், அவன் கேஷு கேஷுங்கிறான். சரி, இதுக்கு வருவோம். இப்போ இந்த இருபத்தொன்று பதினொன்று அதெல்லாம் கொடுக்குற பொழுது என்னுடைய சித்தி பாட்டி ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, விழுந்து கும்பிடுற பொழுது ஐநூற்றொன்று குப்பிடு கொடுப்பாங்க பிறந்த நாள் அது இதுன்னு. அப்புறம் அந்த ஒரு ரூபாயை கொடு அப்படிம்பாங்க. நீ ஐநூறு ரூபாய் வச்சுக்கோ, அந்த ஒரு ரூபாயை கொடு, ஏன்னா கொடுத்தவன் கை காலியா இருக்கக்கூடாதான் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம நாட்டில் வந்து அந்த ரூபாயை நீ வச்சுக்கோ, அந்த ஒத்த ரூபாயை எங்கிட்ட கொடுத்துரு, ஏன்னா இந்த கையால் நான் இன்னும் பலருக்கு தரணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த வழக்கம் தமிழகத்தில் மட்டுமே காணப்பட்டது. இப்ப வெளி மாநிலத்து ஆளுகள்லாம் இங்க வந்துட்டாங்க. அவங்க how much அப்படின்னு என்னமோ கேட்குறாங்க. நம்ம தௌசண்ட்னாக்கா தௌசண்ட் தான் தராங்க, thousand one why thousand one அப்படிம்பாங்க. அதனால இது நம்ம நாட்டு வழக்கம் எப்படின்னு கேட்டா, உங்களுக்கு யாரான ஒரு கவர்ல ஒரு ஐநூத்தோரு ரூபா வச்சு கொடுக்குறாங்க, அல்லது ஆயிரத்தோரு ரூபா வச்சு கொடுக்குறாங்க, பதினோரு ரூபா வச்சு கொடுத்தா கூட பத்து ரூபாயை வச்சுக்கோங்க, அந்த ஒரு ரூபாயை அவங்க கிட்ட கொடுத்துரும். ஏன்னா கொடுத்தவன் கை வெற்று கையாக போகக்கூடாது அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. இப்ப இனிமே வந்து உங்களுக்கு தெரியும், அது எதுக்கு ஒத்தப்படையில கொடுக்கறது அப்படின்னு கேட்டாக்க, ஒத்தப்படை வளரும் அப்படிங்கிறது வேற விஷயம். நீ முழுசா நீ எடுத்துக்கோ, அந்த ஒரு ரூபாயை மட்டும் கொடுத்த கையில திருப்பி கொடுத்துடணும். எனக்கு இது எப்படி ஞாபகம் இருக்குன்னு அவங்க கேட்பாங்க, ஏய் நீ ரூபாயை வச்சுக்கோ, அந்த ஒரு ஒத்த ரூபாயை என் கையில கொடுத்துரு, என் கை காலியா இருக்கக்கூடாது, கொண்டா கொண்டா அப்படிம்பாங்க. நமக்கும் லாபம் அவங்களுக்கும் லாபம் தான் இல்லையா?